வணக்கம். 2025 ஜூன் 10 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். எதிர்பார்த்தது போலவே நீண்டகால அறிக்கையின்படியே சரியாக தொடங்கியது மழை. கடந்த பருவமழை தீவிரம் பொழுதே முதல் வாரத்தின் பிற்பகுதி, இரண்டாவது வாரத்தின் முற்பகுதியில் மழை இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். 8ஆம் தேதி தொடங்கிய மழை 9ஆம் தேதி தீவிரமடைந்திருக்கிறது. நேற்றைய மழை ஆந்திர கர்நாடக எல்லையோரம் தொடங்கி டெல்டாவின் கோடியக்கரை முனை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. டெல்டாவில் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. இதைவிட கூடுதலாக கடலூர், மயிலாடுதுறை போன்ற மாவட்டங்களிலே கொடுத்திருக்கிறது. இன்னும் வடக்கே போக போக மழைப்பொழிவின் பரப்பில் கூடி மழைப்பொழிவின் அளவும் நேரமும் கூடி காணப்படும். படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் தொடங்கும். இன்று முதல் தென்மேற்கு பருவமழையும் தொடங்கி வரக்கூடிய 16ஆம் தேதி வரை தீவிரமடையும். 11, 12, 13, 14 தேதிகளிலே தமிழ்நாட்டிலே நல்ல மழை காத்திருக்கிறது. டெல்டாவிற்கு தினசரி மாலைக்கு பிறகு முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலைக்குள் நல்ல மழை கொடுக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. காற்று பகுதிகளுக்கும் மழை இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு சற்று குறைவாக இருந்தாலும் ஒதுக்குதல் இருந்தாலும் தென்மேற்கு பருவமழை அங்கே அவ்வளவுதான் பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் உள் மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் கர்நாடக ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. இன்று நேற்றை விட கூடுதல் பரப்பிலும் நாளை இன்றை விட கூடுதல் பரப்பிலும் மழை இருக்கும். 16ஆம் தேதி வரை இந்த சுற்றின் மழை. அதற்கு பிறகு தீவிரம் குறைந்து மாலை இரவில் மழை இருக்கும். அறுவடை, விதைப்பு அனைத்து பணிகளும் வானிலை அறிந்து திட்டமிட்டு வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விரிவான அறிக்கையை பார்த்து தெளிவாக புரிந்து திட்டமிடுங்கள். நன்றி.